ஆயத்தமா நீ ஆயத்தமா, இயேசுவின் வருகைக்கு ஆயத்தமா? பூமியே ஆயத்தமா குழுவின் ஸ்தோத்திர பலிகள். அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் செலுத்த கடவோம். ஆமென்.
கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமுள்ள ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். குமாரனின் ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். புத்திர சுவிகாரத்தின் ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேற்றரவாளனே, உமக்கு ஸ்தோத்திரம். விண்ணப்பத்தின் ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வைராக்கிய வாஞ்சையாய் இருக்கிற ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். ஆமேன்.